தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி உங்கள் ஆண் பிள்ளைகள் ஏழு ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
பேரருளும் பேரன்பும் பெருமையும் கருணையும் கிருபையும் சக்தியும் நிறைந்தவனே, இவ்வுலகத்தை படைத்து பரிபாலித்து எங்களையும் வளர்த்து பாதுகாத்து உணவளித்து ரட்சித்துக் கொண்டிருப்பவனே, உன்னுடைய பெயரால் உன் திருநாமத்தை போற்றி புகழ்ந்து துவங்குகிறேன். அல்லாஹ். வெட்ட வெளியிலே வட்ட நிலாவை ஒட்ட வைத்த என் வித்தகனே, இறை சட்ட வழியிலே நாளும் நடந்திட எமக்கு அருள்தனை செய்திடுவாய் என்கிற உயர்ந்த பிரார்த்தனையோடு இந்த விழா அறுபத்தி ஒன்பதாவது ஆண்டு விழா மற்றும் பட்டமளிப்பு விழாவில் வருகை தந்திருக்கக்கூடிய சமுதாய முன்னோடிகள், பட்டம் பெற இருக்கக்கூடிய ஆலிமா சுல்தானியா மாணவிகளினுடைய பெற்றோர்கள், தாய்மார்கள், சகோதரிகள், உலமா பெருமக்கள், நல்லுள்ளங்கள், சான்றோர்கள், உங்கள் அனைவருக்கும் ஆரம்பமான என்னுடைய அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. ஒரு மிகச்சிறந்த ஒரு தருணம். இந்த தருணம் இந்த சமூகத்திற்கு மிகவும் முக்கியமானது. ஒரு மங்கை ஏன் படிக்க வேண்டும்? குறிப்பாக மார்க்க கல்வியை எதற்கு ஒரு மங்கை படிக்க வேண்டும்? ஒரு குடும்பம் சங்கையடைவதற்கும் ஒரு சமூகம் சீர்படுவதற்கும் ஒரு மங்கை நல்லால் ஒரு மிகச்சிறந்த கல்வியை தன் இதயத்தில் கைப்பற்ற வேண்டும் என்பதுதான் இயற்கை நிதி நியதியாக இருக்கிறது. என் அன்பு சொந்தங்களே, ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் என்கிற ஒரு மிகப்பெரிய அறிவுஜீவி சொல்லுவார், The less I know, I think the more I know. The more I know, I think the less I know. குறைவாக தெரிகிற போது நான் எனக்கு எல்லாமே தெரியும் என்று நினைப்பேன். எனக்கு நிறைய தெரிகிற போதுதான் எனக்கு மிகவும் குறைவாக தெரிந்திருக்கிறது என்று நான் நினைப்பேன் என்பதுதான் அவர் சொல்லக்கூடிய அந்த கோட்பாடு. இங்கு பட்டம் பெற இருக்கக்கூடிய அன்பு சகோதரிகள், ஆலிமா சுல்தானியா என்கிற பட்டம் என்பது முடித்து விட்டேன் என்பதல்ல, பொறுப்பு கிடைத்து விட்டது என்பதற்கான பொருள்.
இது ஒரு பொறுப்பு உங்கள் மீது சுமத்தப்பட்டிருக்கிறது. இங்கே வருகை தந்திருக்கிறீர்கள். இவர்கள் நம் குடும்பத்திற்கு மட்டும் தீனுல் இஸ்லாத்தை பறைசாற்றுவார்கள் என்று நினைக்கிறீர்களா? அதையும் தாண்டி இந்த சமூகத்திற்கு பேரொளியாக வீசப் போகிறார்கள். குடும்ப ரீதியில் மட்டுமல்ல, சமூக ரீதியிலும் கூட. குறிப்பாக அவர்களுக்கு சார்பாக எங்க பிரதிநிதியாக அமர்ந்திருக்கக்கூடிய ஒவ்வொரு ஆண்கள், நாம் வியாபார ரீதியிலும் வணிக ரீதியிலும் ஏதோ ஒரு விதத்தில் ஒரு தடுமாற்றத்திலோ மனத்தளர்விலோ இருக்கிற போது தீனுல் இஸ்லாத்தை ஒரு படிப்பாக பெற்று அமர்ந்திருக்கக்கூடிய உங்கள் மனைவியாக இருக்கலாம், உங்கள் மகளாக இருக்கலாம், உங்கள் சகோதரியாக இருக்கலாம், அவர்கள் சொல்லக்கூடிய வார்த்தை, பார்த்துக்கலாங்க பார்த்துக்கலாங்க தா, ஒன்றும் பிரச்சனை இல்லை, அல்லாஹ் நம்ம கூட இருக்கிறான், ரப்பு நம்ம கூட இருக்கிறான் என்று அவர்கள் நாவிலிருந்து கேட்கக்கூடிய வார்த்தை ஒரு மிக பெரும் உறுதியை, ஒரு நெஞ்சுறுதியை, ஈமானை இன்னும் உயர்தரத்தில் எடுத்துச் செல்லக்கூடிய ஒரு மிகச்சிறந்த ஒரு சக்தியை நம் அனைவருக்கும் உருவாக்கும். சொர்க்கத்தில் ரிசர்வேஷன் கிரியேட் பண்ணவர்கள் இவர்கள் எல்லாம். அந்த ரீதியில் இருக்கிற போது அன்பு சொந்தங்களே, இந்த நிலை இதோடு நின்றுவிடக் கூடாது. ஆலிம் சுல்தானி அவர்களுக்கு நான் ஒன்றை மட்டும் சொல்லுவேன், நாம் எதை பெற்றோமோ அதை சொல்லித் தருவது நம்முடைய கடமை, மார்க்கத்தினுடைய சேவை. ஆனால் ஒவ்வொரு ரீதியிலும் இன்று இருக்கக்கூடிய சமூகத்தில் புதுவிதமான சிந்தனைகள் வருகிறது, நாம் எதிர்பார்க்காத சந்தேகங்கள் எல்லாம் வருகிறது. அப்டேட் செய்து கொள்வது மிக முக்கியமாக இருக்கிறது. நம் வாயிலிருந்து வருவது எல்லாரும் சொல்வதை போல்தான் அல்லாஹ் ரசூல் என்று சொல்லி ஒரு ஹதீஸையும் ஒரு ஆயத்தையும் சொல்லி சொல்லுவார்கள். இல்லை, சமகாலத்தில் இருக்கக்கூடிய ட்ரெண்டிங்கில் இருக்கக்கூடிய செய்திகளையும் மார்க்கத்தின் விழுமியங்களுக்கு எந்தவித சிதைவும் இல்லாமல் எடுத்துச் சொல்லக்கூடிய ஒரு ஆற்றல் பெற்ற ஒரு உலமாவாக, ஒரு ஆலிமாவாக நீங்கள் பயிற்சி பெற வேண்டும். இந்த சமூகத்திற்கு பறைசாற்றுகிற போதுதான் அரசியல் ரீதியிலும் சரி, சமூக ரீதியிலும் சரி, இந்த உலகத்தில் யாரெல்லாம் எந்தெந்த ரீதியில் நமக்கு எதிராக இருந்தாலும் வீட்டிலிருந்து சங்கைக்குரிய மங்கை ஒரு நிறைவாக இடத்தில் உறுதியாக இருக்கிற போது அனைத்து விதமான செயல்களும் சிந்தனைகளும் செயல்பாடுகளும் நமக்கு உயர்வாக கிடைக்கும். அந்த ரப்பு நம் அனைவருக்கும் அந்த நேதியை நிச்சயமாக ஏற்படுத்தி தருவானாக. ஹஸரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மனைவிமார்கள் எப்படி இன்று நமக்கு ஹதீசுகள் வருவதற்கு எல்லா விதத்திலும் உறுதுணையாக இருக்கிறார்களோ அவர்களை முன்மாதிரியாக கொண்டவர்களாகவும் செயலாற்றுவதற்கான எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா.
நம் அனைவர்களுக்கும் தௌஃபீக் புரிவானாக. இந்த சிறியவனுக்கு இந்த சங்கைக்குரிய மேடையில் எங்கள் பாட்டனார் ஹாஜி சுல்தான் அகமது அவர்களுடைய வக்ஃபு செஞ்ச இந்த இடத்தில் இந்த நிஸ்வான் மதர்சா என்பது நிறைய பேர் உருவாக்க வேண்டும் என்று நினைக்கிறார்கள். ஒரு தூய சிந்தனையோடு எந்தவித கபடமும் இல்லாமல் இதை இந்த நோக்கத்தோடு உருவாக்க வேண்டும், இந்த சமூகத்தை மிக தூரத்தில் எடுத்துச் செல்ல வேண்டும் என்கிற ரீதியில் எங்களுடைய பாட்டனார் ஹாஜி ஷாஹித் அகமது அவர்களும் எங்களுடைய பெரிய தந்தை இலியாஸ் ஹாஜி அவர்களும் தொடர்ச்சியாக சமூகத்தில் உயர்ந்த இடத்தில் இருக்கக்கூடிய உலமாக்களை மையமாக வைத்து, ஆதாரமாக வைத்து பாடத்திட்டங்களை உருவாக்கி செயலாற்றக்கூடிய இந்த எல்லா சிந்தனைகளையும் இந்த எல்லா சேவைகளையும் அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு தஆலா புரிந்திக் கொள்வானாக என்ற வார்த்தையோடு நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.